அரசியல் மாநாடு கிடையாது இது வந்து மரங்களின் மாநாடு மரங்களுக்காக மாநாடு மலைகளின் மாநாடு அப்புறம் தண்ணீரின் மாநாடு இது மூணு ஒவ்வொரு மாசமா நடக்கும் முதல்ல கால்நடைனா என்ன நீங்க ஒன்னு கவனிச்சுக்கணும் செல்வங்கள் அப்படின்னு வச்சீங்கன்னா எதாவது நம்ம செல்வங்கள் அதுல அதுல கல்வி இந்த செல்வத்துல தானியங்கள் கால்நடை இதெல்லாம் வருது அந்த கால்நடை செல்வங்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு அதுக்கு ஆடு மாடுகளின் மாநாடு மரங்களின் மானார் இதெல்லாம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இதெல்லாம் இருக்காது ரொம்ப உணர்வுப்பூர்வமான இது மரம்னா என்ன மரம்னா என்ன இப்ப நீங்க வந்து இந்த மரங்கள் இல்லை என்றால் எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்ப நீங்க அதை கவனிச்சிட்டீங்களா கவனிருங்க கவனிருங்க அமைதியா ஏய் அமைதியா நாம ஒரு நாம வந்து உயிர்காற்றை மூச்சு காற்று உயிர்காற்றை சுவாசிச்சுட்டு கார்பன் டை அதாவது கரியமில வாயுவை நம்ம வந்து நச்சு காற்றை வெளியிடும் ஆனால் மரங்கள் ஒரு இயற்கையின் பெருவாய்ப்பை பாருங்க ஒரு கொடையை பாருங்க இந்த மரங்கள் இந்த தாவிரங்கள் இந்த நச்சுக்காற்றை சுவாசிச்சு தூய காற்றை வெளியிடுது உயிர் காற்றை வெளியிடுது ஆக்சிஜனை வெளியிடுது இந்த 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 சமநிலை இல்லைன்னா எந்த உயிரினமும் இருக்க முடியாது மனிதன் மட்டும் இல்ல எந்த உயிரினமும் இருக்க முடியாது அப்படின்னா மரம் மரமா நம்ம உயிரான்னு நீங்க பார்க்கணும் இப்ப இப்ப வந்து நம்ம சுவாசிக்கிற மூச்சு காற்றையே அவன் தான் அதை மூச்சு காற்றா மாத்தி தர்றான் அப்ப மரம் நம்முடைய உயிர் மரம் வந்து அப்ப மரம் அது மண்ணின் வரம் அதை வளர்ப்பதே மனித அறம் வனம் செய்வோம் அப்படிங்கறத கருத்தை வலியுறுத்தி நம்ம போறோம் இப்போ உங்களுக்கு புவி வெப்பமாகுது எல்லாருக்கும் தெரியுது அதை தடுக்க என்ன வலியுறுத்துன்னா மரம் வளர்த்தல் ஒன்றுதான் அதை வலியுறுத்தி தான் நம்ம வருகிற முப்பதாம் தேதி எங்க ஐயா மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர் சைதை துரைச்சாமி அவர்களினுடைய காடு எங்க ஐயா அறுபத்தி எட்டு ஏக்கர்ல காடு வச்சிருக்காரு என் தம்பி வெற்றி தெரியும் வெற்றி துறைச்சாமி அவன் அவன் அன்பன்பா வளர்த்த காடுகளில் அந்த மரங்களின் மாநாடு நடக்க இருக்குது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பேசுறது வந்து தெரியாதவங்க பேசும்போது இப்ப எங்க அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி பால்கறந்ததை எப்படி நம்ம பேசணுமோ அறியாமை தான் அது அறிவியலுங்கிறது அறியாமை தான் அறியாம இவங்க பேசுறாங்க இப்போ ஒரு மாடை கட்டி வச்சுட்டு அதிர்றுகிற பட்டாசு வெடியை போட்டா என்ன நினைக்கிறீங்க ஓடும்ல செய்ய பெரிய வெடியை போட்டாத்து மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா ரசிக்காது எல்லா அறிஞனும் மரம் கொடிகளோடு பேசுங்கள் அது அந்த ஆண்டு பூக்குறதும் காய்க்கும் காய்க்கிறதும் அதிகரிக்கும் ஒரு தோப்புல நிறைய மரங்கள் இருக்கும் போது ஒரு மரத்தை நீங்க வெட்டினீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மரங்கள் அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிரும் உங்களுக்கு புரியுதா அதனால ஒரு தொட்டாச்சி நீங்க செடி அது தொட்டா ஏன் சுருங்குது அப்ப அதுக்கு உணர்வு தெரியுது இல்ல உங்களுக்கு அப்ப அதனால நீங்க வந்து அது மரங்களுக்கு வந்து ஒன்னும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும் அது உணரும் அறிவு சார்ந்து நீங்க இருக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளும் தடையும் எதிர்ப்பும் வருகிறது அதுவே பார்க்கறேன் ஒரு என்ன செய்யறதுன்னா ஒரு வீழ்த்தப்பட்ட தோல்வியுற்ற ஒரு சமூகத்துல வந்து ஒரு உண்மையை நேர்மையமா நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கும்போது போது அதுக்கு எதிராக ஓராயிரம் கருத்துக்களை வைப்பாங்க உங்களுக்கு ரசி எழுத்தாள அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாற்று கோட்பாட்டை முன் வைக்கும்போது போது நான் சொல்றது அறிவியல் உயிரியல் உண்மையை பேசுறேன் இதுல கற்பனை எல்லாம் பேச முடியாது நான் மரங்களும் மரங்களும் பேசிக்கிற சிரிச்சிங்க ஜப்பான் வந்து ஆதாரப்பூர்வ வெளியிடும் போது அமைதியா இருக்கிறீங்க நான் காடுகளில் தீ பற்றி எரியாம தீ தொடராம மாடுகள் போய் மேயணும்னா அதை நீங்க சிரிச்சிங்க அங்க கூகுள் நிறுவனம் வந்து அவனுடைய அலுவலகத்தை சுத்தி நூறு மாடுகளை விட்டு தின மேய விடுறானே சிரிச்சிங்க அப்புறம் ஆதாரத்தோடு எடுத்து வந்து அமைதியா இருக்கிறீங்க

இந்த நிலத்துல எடுத்து சொன்னது யாரும் இல்ல நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு நேர்மையானண்ண உண்மையான அண்ணன் தேர்வு செய்யுங்கன்னு நான் இந்த கதையை சொல்கிறேன் இந்த கதையை சொல்கிறேன் அதை தம்பி வந்து இன்னைக்கு அத நான் வந்து இந்த நாட்டின் இளவரசனை தேர்வு செய்கிறதுக்காக சொன்னேன் அடுத்த மன்னனை அவர் தளபதின்னு மாற்றிக்கிட்டு அதை சொல்றாரு அதுல ஒண்ணு அதுல வருத்தம் இல்ல அது இப்ப ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கேயோ கட்டுறதை நான் சொல்றேன் அவர் இதை கட்டுறது அண்ணன் ட கட்டுறது தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாரு அது தவறு இல்ல சொல்லுங்க மாநாட்டுக்கு கூடுற கூட்டம்லாம் ஓட்டா வருமா ஏன்னா சிரஞ்சீவி என்பது மாநாடு கூட்டினாரு பெரிய இதோட லட்சக்கணக்கான பத்து லட்சம் பேர் இருக்காங்க தாவேக்கா மாநாட்டு கூட்டம் வந்து என்ன நினைக்கீங்க அப்ப நான் தெளிவா சொல்லிட்டாரு எனக்கும் திமுக தான் போட்டி மத்த யாருக்கு இல்லைன்னு உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டேங்காரு அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம் இப்ப நானும் திமுகவும் போட்டின்னு சொல்லுவேன் அதிமுக எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்லுது தம்பியும் அதே கருத்தை சொல்லுவாரு இப்ப ஒரு எளிய ஒரு கேள்விதான் ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற அறுபது ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்தம் கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம் அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆக சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்தி அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம் உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு சொன்னோம் நீங்க வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்கட்டும் இருந்தாலும் வாழ்வது நாம இருக்கட்டும் மாத்திட்டீங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் நீங்க இப்போ எங்கயும் இல்ல தமிழ்ங்கிற நிலமைக்கு வந்துடுச்சு அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம் நம்ம ஒரு கோட்பாட்டை ஒண்ணு மாத்தறோம் கல்வி மானுட உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசு நீங்க கொடுக்காம இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரும் அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம் அதை ஆக சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தரமுடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கனவே நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன் நான் அதை செய்வேங்க அப்படி சொல்லிதான் நீங்க பண்ண முடியும் என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லலை என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிறப்ப

நான் என்ன பார்க்குறேன்னா ஒரு அரை மணி நேரம் உரை ஒரு மாநாட்டில் ஒரு ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தைக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரித்தார் அதில் வந்து கடந்த முறை நீங்கள் கொள்கை வழிகாட்டியா சொன்ன யாரை இந்த வரைக்கும் அது விட்டுட்டு திடீர்னு பெற அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்து கொண்டிருக்காங்க ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர் இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர் எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்லாருவோம் அந்த கட்சியை தொடங்கின பெருமானே அவர்கள் அண்ணா அவர்கள் தான் அப்ப அவர் வழியில போய் அவர் கட்சி ஒழிக்க அடிப்படை வேடிக்கை ரெண்டாவது மதுரை அப்படின்னாவே தேடி அதுக்கு சொல்லணும் அதை விட்டுட்டு பேசுற போது பாருங்க எம்ஜிஆர் யாருக்கு தெரியுமா உங்களுக்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உனக்கு தண்டா தெரியுது எல்லாருக்கும் அவரை புகழ்ந்துக்கொழுதுல அவரு அப்பதான் தெரிஞ்சிக்கிறார் எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதான்னு நான் என்ன கேட்குறதே அவர் கட்சி ஆரம்பித்தாப்ல அவர் போட்டிட்டார் நான் கூட அவர் போட்டியிட்ட அவர் கட்சி வெட்ட முதல் போய் ஆதரவாக வர முதல் மாநாட்டுல இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி அண்ணா எம்ஜிஆர் மகிழ்ச்சி திடீர்னு வந்து அறுபத்தி ஏழு மாதிரி ஆட்சி மாறும்னா நாப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு கட்சியை அறுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிச்சாங்க அண்ணா அவர்கள் அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்துருக்கிறாரு அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை தேர்தல் நின்று நின்று தோற்று வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்க வச்சு மூதுரிங்க ராஜாஜி கம்யூனிஸ்ட் கட்சி அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஆட்சி பாதித்த நாடுடையது பிளாக் இந்த கட்சிகள் இணைச்சிட்டு தான் நின்று அப்ப அது ஆண்ட சொல்லிட்ட மாதிரி அது டப்புன மாதிரி

எங்களுடைய வாழ்ச்சியில் காவல்துறை எப்படி இயங்குது பாருங்க போக்குவரத்து எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுவேன் இது சாத்தியமானா பாருங்க இந்த நாட்டுல சாத்தியப்படுது பாருங்க இப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் பாருங்க இப்படி மருத்துவத்தின் தரத்தை கொடுப்பேன் பாருங்க என்ன சொல்லுவேன் பேசி நீங்க நம்பல ஏன்னா பதினஞ்சு வருஷம் என்னை காலி பண்ணிட்டீங்க ஆனா இப்ப நான் உங்களை நம்பல அதனால என்ன செய்யறேன் இந்த வாரம் இப்படி இருக்கும்னு காட்டிடு அது நீ பொறுத்து இருந்தா பாக்கணும் அනේ டண்டர் குள்ள இயல்பு பற்றனல்ல டண்டர்ல வசித்துனதுல இது க்ரீஸ் தடவி அவங்க கேவலப்பட்டன ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க यार கிட் நெருங்காதபடி அது வந்து கேட்டு பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க அனில் குஞ்சிய விஷத்தை வந்து பண்ணிருப்பாங்க அது எப்படி நான் பாத்துறேன் எல்லாத்தETIME இன்னைக்கு பேத்துற நாளை கிட்